Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் கிட்ட இருந்து நமக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? tnpsc எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாக. ஓகேங்களா? என்னன்னா, நமக்கு இந்த மாதிரி tnpsc எக்ஸாம்ஸில் என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கமிட்டி மாதிரி ஒன்று போட்டு அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கான கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது எதுக்கு கீழே இது கொண்டு வந்திருக்காங்கன்னா, நமக்கு 2011 எக்ஸாம்ஸில் ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாததால ஒருத்தருக்கு வந்து போஸ்டிங் வந்து மிஸ் ஆயிருக்கு. அவர் அந்த 13 வருஷமா அதுக்கு கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கு போராடி அதுக்கு ஜட்மெண்ட் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? வாங்கி அவருக்கு வந்து போஸ்டிங் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்து போஸ்டிங் கொடுக்க சொல்லியிருக்காங்க tnpsc. அண்ட் வந்து அதில் தவறு செஞ்ச அதிகாரிகள், செக்ரட்டரி எல்லாருக்குமே வந்து அவங்க துறை ரீதியாக வந்து என்ன நடவடிக்கணுமோ அது எடுக்கணுன்ற மாதிரியும், அண்ட் வந்து இப்போதைக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம் இருக்கோ அது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுத்து கமிட்டியை வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே வந்து நமக்கு என்ன இப்போ முக்கியமாக நமக்கு இப்போ யூஸ் ஆகுறது என்னன்னா, நமக்கு இப்போ என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ நம்ம இந்த டைமில் வந்து அதை நமக்கு தெரியப்படுத்தணும்னா அந்த போய் நம்ம கமிட்டிக்கு போய் ரீச் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சும்மா இருக்க டைம்ல வந்து நமக்கு இந்த சேஞ்சஸ் வேணும் அந்த சேஞ்சஸ் வேணும்னு சொல்றதை விட இந்த மாதிரி ஒரு கமிட்டி போட போறாங்க. ஒரு மாசத்துக்குள்ள கமிட்டி போடணும்னு சொல்லியிருக்காங்க, 3 மாசத்துக்குள்ள கமிட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ, ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ குரூப் 2 எக்ஸாம்ஸ்ல நமக்கு பேப்பர் எவல்யூஷன் ஒழுங்காக ப்ராசஸ் நடக்கல, அண்ட் ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணல, குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கு இங்கிலீஷ் வைக்கணும். ஓகேங்களா? பேப்பர் கரெக்ஷன் ஒழுங்காக எவாலுவேஷன் நடக்கிறது கிடையாது. அண்ட் அது மாதிரி வந்து குரூப் 2A எக்ஸாமுக்கு நமக்கு மெயின்ஸ் ஒழுங்காக மெயின்ஸே தேவையில்லை, ஒன்லி ப்ரிலிமினரி அந்த மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் வச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா மெயின்ஸ் வச்சிங்கன்னா பேப்பர் எவாலுவேஷன் வந்து ஒழுங்காக இது பண்ணணும். ஓகேங்களா? அது மாதிரி என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே இந்த இப்போ நம்ம வந்து ஒன்று எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணோம்னா, எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னா கண்டிப்பாக வந்து அது போக வேண்டிய இடத்துக்கு போய் ரீச் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ தான் கமிட்டி போட போகிறாங்க. எப்படியும் வந்து ரிட்டையர்டு சீஃப் ஜஸ்டிஸ் அந்த மாதிரி இருக்கவங்களை தான் வச்சு கமிட்டி ரெடி பண்ணுவாங்க. அப்போ அந்த கமிட்டிக்கு நம்ம தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? இந்த டைமில் தான் நம்ம அது பண்ணணும். சும்மா இருக்கப்போ நம்ம வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதோ இல்லை சிஎம்சிஎலுக்கு பெட்டிஷன் போடுறதோன்றது வந்து அதெல்லாம் செகண்டரி. ஓகேங்களா? அதில் ஒரு பெருசாக ஒரு எஃபெக்டிவாக நமக்கு ஒன்றும் ரிசல்ட் கிடைக்காது. பட் இந்த டைமில் வந்து நம்ம பண்ணுறப்போ நமக்கு ஹைகோர்ட்டோட சப்போர்ட் இருக்கிற மாதிரி தான் இப்போ இந்த டைமில் பண்ணுறது. ஓகேங்களா? நமக்கு என்னென்னலாம் தேவையோ, நமக்கு என்னென்னலாம் குறைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் இப்போதைக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? அந்த கமிட்டிக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறது, என்ன ஏதாச்சும் டீட்டெயில் இருந்தால் நமக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம அவங்களுக்கு அப்ரோச் பண்ணோம்னா அதையுமே அவங்க கன்சிடர் பண்ணிவிட்டு அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றது மொத்தமாக இப்போ தெரியப்படுத்து இந்த டைமில் நீங்கள் அதை ட்ரெண்ட் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கு. ஓகேங்களா? இப்போ நிறைய பேருக்கு வந்து குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் நல்லா பண்ணி டாப்பராகி வர வேண்டிய கேண்டிடேட்ஸ்க்குமே வந்து நிறைய பேருக்கு மிஸ் ஆயிருக்கு. அப்போ என்னன்னா அந்த பேப்பர் எவாலுவேஷன்லேயோ அது ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. அந்த குரூப் 4 இதெல்லாம் வந்து நமக்கு இதுக்கு முன்னாடியே தெரியும். இந்த ரிசர்வேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் ரிசர்வேஷன் கேட்டகரியை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க. ஹாரிசான்டல் வெர்டிக்கலை போட்டு குழப்பிட்டு அது ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிற ப்ராப்ளமால தான் இப்போ இவர் கேஸ் ஃபைல் பண்ணி 13 வருஷம் ஆயிருக்கு. இப்போ இவருக்கு கேஸ் ஃபைல் பண்ணி 13 வருஷமா போராடி இருக்காரு. பட் எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுவாங்கன்றதுலாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் ரூரல் கண்ட்ரிஸ் இதெல்லாம் வந்து ஒரு 10,000 பேரில் ஒருத்தர் அந்த மாதிரி தான் வந்து அந்த அந்த பொசிஷன்லேருந்து எவ்வளோ என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் கேஸ் ஃபைல் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன் ட்ரை பண்ணுறேன்ற மாதிரி பண்ணுவாங்க விடாமுயற்சியோட. ஓகேங்களா? ஒரு நார்மலான கேண்டிடேட்ஸ் இப்போ ரூரல் கேண்டிடேட்லேருந்து வர்றாருன்னா அவருக்கு எப்படி போய் அப்ரோச் பண்ணணும், எப்படி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும், எப்படி போயிட்டு வரணும், எப்படி இது பண்ணணும்னே தெரியாது. அந்த அளவுக்கு அவருக்கு ஃபினான்ஷியலாக அவருக்கு தெரிஞ்சாலும் ஃபினான்ஷியலாக வந்து அவருக்கு சப்போர்ட் இருக்காது. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கல, நம்ம போய் வேறு போய் படித்து போஸ்டிங்க்கு போகணும், வேறு வேலைக்கு போகணும், அப்படி இல்லைன்னா அதை குவிட் பண்ணிட்டு ஏதாவது ப்ரைவேட் ஜாபுக்கு போகணுன்றத மைண்ட் செட்டில் தான் வந்து 99 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? 100ல் 99 பேர் அப்படி தான் இருப்பாங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் 2 பேர் தான் கடைசி வரையிலும் போராடி போஸ்டிங் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நமக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு என்னன்னா, இப்போ கமிட்டியே ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கிறதால கமிட்டியே போடுறாங்க. அப்போ நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ இப்போ நம்ம தெரியப்படுத்தணும்னா அதை வந்து அது கூட பண்ணி இப்போ அதோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்படாமல் குறைக்கலாம். ஓகேங்களா? சுத்தமாக தடுக்க முடியும்னு சொல்லலை. ஓகேங்களா? ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? பட் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் இது. இந்த நியூஸ் என்னன்றதை பார்த்துருவோம். ஓகேங்களா? அரசு பணி தேர்வில் குளறுபடிகளை தடுக்க குழு. ஓகேங்களா? TNPSCக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. இங்க பாருங்க, அரசு பணிக்கு தேர்வு நடத்தும் போது ஏற்படும் குளறுபடிகளை தடுப்பது தொடர்பாக பரிந்துரைகளை வழங்க ஒரு மாதத்தில் விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என TNPSCக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓகேங்களா? இந்த மாதிரி 1 மந்த்க்குள்ள நமக்கு கமிட்டி போட்டணும். ஓகேங்களா? அவங்க ரிப்போர்ட் வந்து 3 மாசத்துக்குள்ள கொடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. கடந்த 2011ஆம் ஆண்டு நடந்த குரூப் 2 தேர்வில் உரிய மதிப்பெண்கள் பெற்றும் தேர்வு செய்யப்படாததை எதிர்த்து திருப்பூரை சேர்ந்த சாய்ஃபுல்லா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். ஓகேங்களா? ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றமும் மனுதாரருக்கு சாதகமாக தீர்ப்பளித்ததால் அதை எதிர்த்து TNPSC மேல்முறையீடு செய்தது. அன்றைந்து இது வந்து ஒரு பெரிய ரொம்ப நாளா ஒரு டிராபேக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? என்னன்னா இப்போ சப்போஸ் இந்த மாதிரி ரிசர்வேஷன் இல்லையோ இல்லை ஏதோ ஒன்றுத்துலையோ ஒருத்தர் ஃபைன் பண்ணி அதில் போய் அவர் போய் ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணாருன்னா அந்த அப்போ அவருக்கு மட்டும் அந்த ஜட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அவருக்கு இப்போ இவருக்கு வந்து இப்போ வேலை கொடுக்க சொல்லிட்டாங்களா. இந்த மாதிரி வந்து குரூப் 1லேயும் சரி நிறைய ப்ராசஸ் நிறைய பேருக்கு அந்த மாதிரி இப்போ நடந்திருக்கு. அவங்களுக்கு மட்டும் வேலை கொடுத்துட்றாங்க, அந்த பிரச்சனை அதோட மூடி மறைச்சிடுறாங்க. ஓகேங்களா? அது மாதிரி ரிசர்வேஷன் இஷ்யூ அது எல்லாமே நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி பண்ணாமல் அந்த ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அப்போவே வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி திரும்ப நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் எடுக்கணுமோ ஸ்டெப் எடுக்கணுமோ எடுத்துடணும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இந்த ரிசர்வேஷன் இஷ்யூலாம் வந்து 30 வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து ஒரு 10 பேருக்கு மேலே இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணி அவங்க போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. இப்போ இவர் வாங்கியிருக்கால சாய்ஃபுல்லாக இது மாதிரி. அப்போ அதுவே ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறப்ப அந்த மாதிரி இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்னென்னு பார்த்துட்டு சரி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அதே விஷயத்துக்காக பின்னாடி பாதிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? பாதிக்கப்பட மாட்டாங்க. அதை தான் சரி பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ இந்த இஷ்யூஸ்லேயும் அந்த மாதிரி தான் இருக்குங்களா. இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கணும். அண்ட் இந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயும் வந்து கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி என்னன்றதை எடுக்கணும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு அவங்க கிட்ட ஏதாவது ஒரு மூலியமா இல்லை சோஷியல் மீடியா மூலியமா ட்விட்டர்லேயோ இதுலையோ ஒன்றுல உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குன்றது கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஜென்ரலாக ஒரு மீட்டிங் மாதிரி கூட எங்கேயோ ஒரு இடத்துல கூட ரெடி பண்ணலாம். அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸோ அண்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸில் கூட சில பேர் நீங்கள் கூப்பிட்டு என்னென்னலாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராப்ளம் இருக்குன்னு கேட்டாங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்னென்ன போயிட்டு இருக்கு என்னன்னு சொல்லிட்டு பசங்கக்கிட்டையும் இன்ஸ்டியூஷன்ஸ் கிட்டையும் சில இன்ஸ்டியூஷன் ஓகே நல்ல இன்ஸ்டியூஷன்ஸும் இருக்காங்க, அவங்க கிட்ட கூப்பிட்டு கேட்டாங்கன்னா என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன சரி பண்ணணுன்றது தெளிவாக சொல்லிடுவாங்க. இவங்க அப்படியும் இல்லைன்னா வந்து ஓப்பனாக வந்து ட்விட்டரோ இல்லை ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவிலோ வந்து உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மெயில் ஐடியோ இல்லை ஏதாவது ஒரு லிங்க்கோ நம்ம கொடுத்தாங்கன்னா அதில் எல்லாரும் போய் நம்ம இது பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த கமிட்டி போட்ட உடனே தான் நமக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு என்ன என்ன சொல்கிறாங்க எப்படின்னு சொல்லிட்டு எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபியூச்சரில் நம்ம அப்டேட் பண்ணுறோம். கமிட்டி போட்ட உடனே என்னன்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் பண்ணுறோம். இப்போதைக்கு வந்து நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது என்னென்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து எல்லாரும் பேச வைக்கணும், நல்லா தெரிய வைக்கணும். ஓகேங்களா? அதுதான் நமக்கு இது. ஓகேங்களா? நம்ம சும்மா இருக்க டைமில் நம்ம ட்ரெண்ட் பண்ணுறதோ இல்லை சிஎம்சிஎலுக்கு பெட்டிஷன் போடுறதோ வந்து செகண்டரி, இந்த மாதிரி டைமில் தான் இது பண்ணணும். ஓகேங்களா? அவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு அப்டேட் கிடைச்சோன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஓகேங்களா? இந்த வழக்கில் இது இடஒதுக்கீடு வழங்கியது தொடர்பான உண்மை தகவலை மறைத்து தவறான தகவலை வழங்கிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி வந்து தவறுக்கு பண்ணுறாங்கன்னா அவங்க சிம்பிளாக பண்ணிட்டு போகல. இது வந்து ஒருத்தரோட இது பண்ணல. ஓகேங்களா? அவ்வளோ பேர் வந்து அதால் பாதிக்கப்படுறாங்க. இப்போவுமே பாருங்க 55,000 பேர் மெயின்ஸ் எழுதிருக்காங்க. ஓகேங்களா? அதுலேருந்து இப்போ 15,000 பேர் கூப்பிட்டுருக்காங்க. ஓகேங்களா? இந்த 15,000 பேரில் வந்து வெறும் ஒரு 6,000 பேர் தான் போக போகிறாங்க, மிச்சம் 9,000 பேர் வந்து வேலை இல்லை. ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து இவங்க ஒழுங்காக ப்ராப்பராக வந்து இவங்களாம் இந்த ஒரு ரேங்க் லிஸ்ட்டோ ஏதோ ஒன்று விட்டுருந்தாங்கன்னா ப்ராப்பராக இவங்க தான் போக போகிறாங்க, இவங்களுக்கு தான் கிடைக்காதுன்ற ஒரு தெளிவு கிடைச்சிடும். அதை விட்டுட்டு மொத்தமாக இவங்க செலக்டட், ஒரு ஷார்ட் லிஸ்ட், ஒரு not short லிஸ்ட்னு சொல்லிட்டு 15,000 பேர் பிடிச்சி வச்சிருக்கிட்டு எல்லாருக்குமே அது ஒரு மென்டல் ப்ரெஷர், யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காதுன்ற மாதிரி என்னவோ அதை ஓப்பனாக வந்து டேரெக்டாக சொல்லிடணும். ஓகேங்களா? அந்த என்ன இங்கே சொல்ல வரேன்னா இந்த மாதிரி வந்து அவ்வளோ லெத்தாஜிக்காக இருக்காங்க. ஒரு 10,000 பேர் அதனால ஃபீல் பண்ண போகிறாங்களே, நம்ம ஒரு 5 நிமிஷம் அதை மெனக்கிட்டு அதை ரிலீஸ் பண்ணுறதுல என்ன இருக்குன்ற மாதிரி யோசிக்காம சிம்பிளாக இது மாதிரி பண்ணிடுறாங்களே. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து உரிய நடவடிக்கைன்னா சிவியராக வந்து பனிஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து திரும்ப அந்த மாதிரி வந்து நடக்காது. ஓகேங்களா? சஸ்பெண்ட் பண்ணுறதோ ஓகேங்களா, சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி அப்போ தான் இந்த மாதிரி திரும்ப நடக்காதுன்றது இது ஒரு இதுவாக ஒரு ரெக்வஸ்டாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இல்லை அதன்படி தேர்வாணைய இணைச் செயலாளர் பிரான்சிஸ் மரியபுவி, துணை செயலாளர் AV Gnanamoorthy, சார்பு செயலாளர்கள் ஜி சிவகுமார், கே பாஸ்கர பாண்டியன் ஆகியோருக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கைகள் தொடங்கியுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் குமரேஷ் பாபு அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது, ஜட்மெண்ட் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் மனுதாரரை பணிக்கு தேர்வு செய்ய வேண்டும். ஓகேங்களா? அவருக்கு வந்து போஸ்டிங் கொடுத்தணும். ஓகேங்களா? அண்ட் வந்து 4 அதிகாரிகளுக்கு எதிரான ஒழுங்கு நடவடிக்கைகள் வந்து சட்டப்படி விசாரித்து முடித்து 4 மாதங்களில் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யணும். ஓகேங்களா? அவங்க மேல என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணவங்க மேல 4 மந்த்ஸ்க்குள்ள ரிப்போர்ட் ஸ்டடி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து இத்தேர்வு நடைமுறைகளில் ஏற்பட்ட குளறுபடிகளை கண்டறிய 1 மாதத்தில் விசாரணை குழுவை அமைக்க வேண்டும். தனது விசாரணையை முடித்து 3 மாதங்களில் குழு அறிக்கை அளிக்க வேண்டும். ஓகேங்களா? முன்னாடி நடந்த முடிஞ்ச இஷ்யூஸ்ல என்ன ப்ராப்ளம் ஆயிருக்குன்றது மாதிரி விசாரிச்சு சொல்லணும். அதுக்கு ஓகேங்களா? ஒரு மாசத்துக்குள்ள குழு அமைச்சணும், 3 மாசத்துக்குள்ள அவங்க ரிப்போர்ட்டை போடணும்னு சொல்லிட்டாங்க. அண்ட் வந்து எதிர்காலத்துல இந்த மாதிரி தப்பு வராமல் இருக்கிறதுக்கும் அந்த குழு கிட்ட ரெக்கமெண்டேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. அதான் எதிர்காலத்தில் இது போன்ற குளறுபடிகள் நடைபெறாமல் தடுப்பதற்கு தேவையான நடைமுறைகளையும் விசாரணை குழு பரிந்துரைக்க வேண்டும். ஓகேங்களா? இதுதான் வந்து இப்போதைக்கு நமக்கு தேவைப்படுற ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ இந்த கமிட்டிக்கு நம்மளை போய் ரீச் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏதாவது மெயில் ஐடி ஏதாவது ஒன்று ஏதாவது நமக்கு ஒன்று கிடைக்கும். அது மூலியமா நம்மளோட இது எல்லாத்தையும் நம்ம வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டாலே நமக்கு பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிற மாதிரி தான். ஓகேங்களா? பரிந்துரைக்க வேண்டும். விசாரணை குழு பரிந்துரை அடிப்படையில் தேர்வாணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு உத்தரவிட்டு தேர்வாணையத்தின் மேல்முறையீட்டு வழக்கை நீதிபதிகள் தள்ளுபடி செய்துள்ளனர். ஓகேங்களா? இதுதான் முக்கியமான இது. ஓகேங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்னென்னு சொல்லிட்டு. எல்லாராலையும் போய் இப்படி கேஸ் போட்டு ஃபைல் பண்ணிட்டு இது பண்ணலாம் முடியாது. ஓகேங்களா? இப்போ என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே அதை வந்து தீர்க்கறதுக்காக ஒரு கமிட்டி ஒன்று போட போகிறாங்க. அந்த கமிட்டியை நம்ம எப்படியா ரீச் பண்ணணும். நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் இப்போ வாய்ஸ் ஒரு ரைஸ் பண்ணணும். ஓகே, நம்மளால கமிட்டியை போய் ரீச் பண்ணுறதுக்கு அவங்க எதுவும் நமக்கு மெயில் ஐடியோ இல்லை வேறு எதுவும் கிடைக்கலனாலும் சரி, நம்ம அதிகமாக பேச பேச ட்விட்டர்லேயோ இதுலையோ நம்ம ட்ரெண்ட் பண்ண பண்ண நமக்கு அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க பார்வைக்கு படும், அது போய் ரீச் ஆகும். ஓகேங்களா? முடிஞ்சவரை நம்ம அவங்க ஸ்ட்ரிக்டாக கான்டாக்ட் பண்ணுறதுக்கான என்ன வழின்னு பார்ப்போம். ஏதாவது மெயில் ஐடியோ இல்லை ஏதாவது ஒன்று என்னன்னு பார்க்கலாம். நம்ம கமிட்டி கிட்ட என்ன ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் வைக்கிறோம்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆஸ்பிரன்ஸ் போய் ஆஸ்பிரன்ஸ் கிட்ட கேட்கணும். இல்லை இன்ஸ்டிடியூஷனில் இருக்க ஏதாவது ஒரு டாப் இன்ஸ்டிடியூஷன், ஒரு 10 இன்ஸ்டிடியூஷனில் இருக்கவங்கள அந்த கூப்பிட்டு அவங்களுக்கு பேசிட்டாலே ஓரளவுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். என்னென்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக வர இடம், ஓகேங்களா, படிக்க வர இடம் பார்த்தோன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரிஸும் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களாம் பார்த்து ஜஸ்ட் ஒரு முறை போய் கேட்டாலே எல்லா டீட்டெயில்ஸும் நமக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என்னென்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு மெயில் ஐடியோ கொடுத்து அதில் நம்மளோட கருத்துக்களை தெரிவிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு அதை அனலைஸ் பண்ணி ஒரு டேட்டா எடுத்தாலே, ரிப்போர்ட் எடுத்தாலே நம்ம கிளியராக கிடைக்கும். ஓகேங்களா? சரி பார்ப்போம் ஃபியூச்சரில் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். வேற ஒரு அப்டேட்டில் உங்களை மீட் பண்ணுறோம். இல்லை என்ன அடுத்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சரி, ஓகே, thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட் பார்ப்போம். Thank you. Wish you happy Pongal. Thank you.